முருகன் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, சிவன்மலை முருகன் கோவிலை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். எந்த கோவிலுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த ஆலயத்தில் இருக்குங்க. அது என்ன அப்படிங்கிறதையும், இந்த சிவன்மலையில் வைக்கப்பட்ட கண்ணாடி பெட்டிக்குள்ளே வைக்கப்பட்ட பொருளால் நாட்டில் நடக்க போவதை முன்கூட்டியே உணர்த்தும் ஒரு அற்புதம் நிறைந்த கோவில் தாங்க இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி. மேலுமே இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன, இந்த ஆலயத்தில் பார்த்திங்களா காங்கேயம் அருகே சிவன்மலையில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவிலோட ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கண்ணாடி பெட்டிக்குள்ளே கடல் நீர் பார்த்திங்களா அக்டோபர் 4ஆம் தேதி வைத்து சிறப்பு வழிபாடானது நடக்கிறதுங்க. இதை வைக்கிறதுனால என்ன பலன்கள் நாட்டில் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். கடல் நீர் வைத்து வழிபட சொல்லியிருக்கிறதுனால ஒருவேளை இயற்கை சீற்றம் ஏதாவது நடைபெறுமா அப்படிங்கிற கேள்வியும் கூட எழுந்திருக்கு. மேலுமே இந்த சிவன்மலை அதிசயங்கள் என்ன, இந்த சிவன்மலை ஆலயத்திற்கு நமக்கு சென்று வந்தால் என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும், மேலுமே இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பொருளால் இதுக்கு முன்னாடி என்னென்ன பொருட்கள் வைத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலை உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டவன் உத்தரவு அப்படிங்கிற பெயரில் வினோத வழிபாடானது இந்த கோவிலில் நடைபெற்று வருதுங்க. இது எந்த கோவிலுமே இல்லாத ஒரு சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மலை கோவிலில் எந்த கோவிலுமே இல்லாத ஒரு சிறப்பு அம்சமாக இந்த கோவிலோட ஆண்டவன் உத்தரவு அப்படிங்கிற பெயரில் ஏதாவது ஒரு பொருள் வைத்து சிறப்பு பூஜை செய்யும் வழக்கமானது பின்பற்றப்படுது. அதே மாதிரி பக்தர்களோட கனவுல முருகன் வந்து தான் குறிப்பிட்ட ஒரு பொருளை வைத்து வழிபட வேணும் அப்படின்னு சொல்லுவார். அதை கேட்டுட்டு சிவன்மலைக்கு வந்து பக்தர்கள் பூசாரிக்கிட்ட சொல்லுவாங்க. அப்போது பார்த்தீங்களா பூசாரி அந்த பக்தர்கள் சொல்வது உண்மையா அல்லது பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு பூ போட்டு பார்ப்பாங்க. ஒருவேளை அது உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா ஏற்கனவே வழிபட்டு வரும் அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பொருளை எடுத்துட்டு அந்த பக்தர்கள் சொல்லும் அந்த புதிய பொருளை வைப்பாங்க. இதனால தான் இது ஆண்டவன் உத்தரவு பெட்டி, முருகரே வந்து ஆண்டவன் சொன்னதுனால இது ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு கூட சிறப்பாக அழைக்கப்படுது. இந்த நிலையில பார்த்தீங்களா கோவை மாவட்டம் மணிகாரியம்பாளையம் இடிகரையைச் சேர்ந்த பெண் பக்தர் பவானி அப்படிங்கிறவரோட கனவுல கடல் நீர் வந்ததாக வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. இதற்கு முன்னதாக பார்த்தீங்களா கண்ணாடி பெட்டிக்குள்ளே கடந்த மார்ச் 6ஆம் தேதி முதல் பிரம்பு மற்றும் சூடம் வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வந்த நிலையில் சுமார் 7 மாதங்களுக்கு அப்புறம் பக்தர்களோட கனவுல வந்து கடல் நீர் வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே கடல் நீரை வைத்து வழிபடுவதனால சுனாமி ஏதாவது வருமோ, இல்லை கடலில் ஏதாவது இயற்கை சீற்றங்கள் நடக்குமோ, தற்போது வடகிழக்கு பருவமழை காலம் அப்படிங்கிறதுனால கடலில் ஏதாவது ஆக்ரோச புயல் உருவாகுமோ, இல்லை கடல் சார்ந்த தொழில் வளர்ச்சி அடையுமா அப்படிங்கிற கேள்வியுமே மக்கள்கிட்ட எழுந்திருக்குங்க. அடுத்த பூஜை பொருள் மற்றொரு பக்தர்களோட கனவுல வரும் வரைக்குமே அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே இந்த பொருளை பக்தர்களோட பார்த்து வழிபடும் ஒரு அற்புத வழிபாடு அப்படின்னே சொல்லலாம்.
அதே போல தாங்க இதற்கு முன்னாடி நிறைய பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டாங்க சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில். அது பார்த்திங்களா நாட்டில் ஒரு வித தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, வளர்ச்சியுமே அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பருத்தி, இளநீர், மஞ்சள் உள்ளிட்டவை எல்லாமே வைத்து பூஜை செய்ய சொன்னபோது படு பாதாளத்தில் இருந்து அதோட விலையில் உயர்வு ஏற்பட்டு விவசாயிகளோட வயிற்றில் பால் வார்க்கப்பட்டதுங்க. அதே போல தாங்க கொரோனா காலகட்டத்தில் மஞ்சளை வைத்து பூஜை செய்ய சொன்னபோது நாம் கொரோனா தொற்றிலிருந்து தப்பிக்க மஞ்சள் தூளை நிறைய நம்ம பயன்படுத்தணும், மஞ்சள் ஒரு கிருமிநாசினி, இப்படியாக பல்வேறு விஷயங்களை இந்த உத்தரவு பெட்டியானது நமக்கு ஒரு பொருள் மூலமாக உணர்த்துதுங்க. இப்படி அற்புதம் நிறைந்த இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பல்வேறான பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டாங்க. அப்போது பார்த்தீங்களா முருகனே நமக்கு முன்னறிவிப்பாக சொல்லியிருக்காங்க. காங்கேயம் அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலையில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவிலோட ஆண்டவன் உத்தரவு கண்ணாடி பெட்டிக்குள்ளே பார்த்தீங்களா கடல் நீர் வைத்து பூஜை செய்யப்படுவது ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் உள்ள சிவன்மலையில் அமைந்துள்ள ஒரு அருணகிரிநாதரால் கூட திருப்புகழில் பாடல் பெற்ற ஒரு பெருமை கொண்ட தலந்தாங்க இந்த சிவன்மலை முருகன் கோவில். காங்கேயத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோவில் சிவன்மலை மீது அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட அஞ்சல் முகவரி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், சிவன்மலை, காங்கேயம் வழி, திருப்பூர் மாவட்டங்க. மேலுமே இந்த ஆலயத்தில் பல்வேறு சிறப்பம்சங்கள் இருக்குங்க. சிவன்மலை மீதுள்ள கோவிலை நடைப்பயணமாக அடைய 496 படிகள் கொண்ட மலைப்பாதை அழகாக அமைக்கப்பட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்களா வாகனங்கள் மூலம் கூட கோவிலுக்கு செல்ல தனி பாதையுமே ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. கோயில் நிர்வாகத்தால் மலை மீதுள்ள கோவிலுக்கு பேருந்து வசதியுமே செய்யப்பட்டிருக்காங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்களா சிவவாக்கியம் அப்படிங்கிற நூலை இயற்றிய சிவவாக்கியர் சித்தர் சிவன்மலையில் இங்கு தங்கி தன்னோட விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோயில் எழுப்பி வழிபட்டார். இது பார்த்தீங்களா அவரோட பெயர்லேயே மலை சிவன்மலை என சிறப்பாக வழங்கப்பட்டது. மலைப்படியில் நடந்து செல்லும் பக்தர்கள் ஓய்வெடுக்க பல கற்பந்தல்களும் இங்கே அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோவிலில் பூஜை அப்படின்னு எடுத்துட்டோமா தினசரியுமே பூஜைகள் நடக்குங்க. முதல் பூஜை காலையில் 6 மணிக்கு, காலசந்தி பூஜை காலையில் 9 மணிக்குங்க, உச்சிகால பூஜை மதியம் 12 மணிக்கு, சாயரட்சை மாலை 6 மணிக்கு, அர்த்தசாம பூஜையானது இரவு 8 மணிக்கு இந்த கோவிலில் சிறப்பாக நடைபெறுங்க. சிவன்மலை கோவிலுக்கு வெளியே பார்த்தீங்களா ஒரு தீபத்தூண் அமைச்சிருக்காங்க. அந்த தூணோட அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கே, மயில் வடக்கே மற்றும் தண்டாயுதபாணி மேற்கே அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோவிலோட உள்ள தெற்கே பிரகாரத்தில் கைலாசநாதர் ஞானாம்பிகை சன்னதிகள் கிழக்கு முகமாக இருக்குங்க. மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னிமூலை விநாயகரும், வடமேற்கில் தண்டாயுதபாணியும், கருவறையோட வெளிச்சுவற்றில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கைக்கு எதிரில் பார்த்தீங்களா சண்டிகேஸ்வரரும் இருக்காங்க. சனி பகவானுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனி சன்னதியும், அது தவிர நவகிரக சன்னதியுமே அடுத்து பைரவர் சன்னதியும் இங்கே அழகாக அமைக்கப்பட்டிருக்காங்க.
இந்த பிரகாரம் சுற்றி வந்ததுமே கொடிமரம், மயில் வாகன குருடு, பலிபீடம் கடந்துச்சு அப்படின்னா சுமூகர், சதேகர், துவார பாலகர் அடுத்து உள்ளே கருவறையில சுப்பிரமணிய சுவாமி வள்ளி சமேதராக இருக்கிறாருங்க. இந்த கோவிலோட தல விருட்சகமாக துரட்டி மரம் இருக்குங்க. சிவன்மலை முருகன் கோவில் கிபி 10ஆம் நூற்றாண்டுல சோழர்களால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த சிவன்மலை முருகன் கோவிலாகவும் இருக்குங்க. சிவன் பார்த்தீங்களா திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சின்ன பகுதி தாங்க சிவன்மலை என சொல்லப்படுது. இது பார்த்தீங்களா பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செஞ்ச ஒரு அற்புதம் வாய்ந்த தலமாகவும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகன் வள்ளியோடு இங்கு வந்து குடிகொண்டதாகவும் வரலாறுமே சொல்லப்படுது. மேலுமே இந்த சிவன்மலை கோவிலில் ஆண்டவன் உத்தரவின் பெயரில் ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்வது வழக்கமாகவே இருக்குங்க. பூஜைக்கு அப்புறம் அந்த பொருள் பார்த்திங்களா உத்தரவு பெட்டி அப்படின்னு அழைக்கப்படும். கண்ணாடி பெட்டிக்குள்ளே பக்தர்களோட பார்வைக்காக வைக்கப்படும். இந்த சிவன்மலையில் இன்றுமே கூட ஏராளமான சித்தர்கள் தவம் செஞ்சு கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுறாங்க. அவங்க பார்த்திங்களா புண்ணியம் செஞ்சவங்களோட கண்களில் மட்டும் அவ்வப்போது சித்தர்கள் தெரிவதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த கோவிலில் பார்த்திங்களா இன்னும் ஒரு சிறப்புமே இருக்குங்க. காசி தீர்த்தங்க. இந்த தலத்தில் முருகரோட பக்தியான ஒரு பெண் காசி சென்று நீராட விரும்பினாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட காசு இல்லை, வசதி இல்லாதனால மனம் வருந்த தன்னோட பக்திக்காக முருகப்பெருமான் காசி தீர்த்தத்தை இந்த தலத்திற்கு வரவழைத்தது ஒரு அற்புதம் வாய்ந்த விஷயமாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இன்னும் சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோமா, சிவன்மலை சிறப்பு மலையை சுற்றிலும் அட்டத்துர்க்கை இருப்பதாக சொல்லப்படுறாங்க. ஆலம்பாடி வனசாட்சி காட்டம்மை, பாப்பானி அங்காள பரமேஸ்வரி, மேலுமே காங்கேயம் ஆயி அம்மன், வல்லூர் அம்மன், தங்கம்மன், அர்த்தனூர் அம்மன், கரிய காளியம்மன், செல்வநாயகி அப்படின்ட்டு 8 அம்மன் பெயர்களை சூழ்ந்துள்ள 8 இடங்களுக்கு சொல்லப்படுதுங்க. மற்ற திருத்தலங்கள் போல் இல்லாமல் இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு தாங்க. ஆனால் மற்ற ஆலயத்தெல்லாம் நம்ம பார்த்தோமா முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு. நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்கப்படுவது இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். மேலுமே ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதியுமே இங்கே இருக்குங்க. சிவபெருமான் உமையம்மைக்கும் நவகன்னியருக்கும் தரிசனம் தந்தருளியதாக தல வரலாறுமே சொல்லப்படுது. மேலுமே இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா 1997ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் இந்த கோவில் நிர்வாகத்தின் கீழே ஆதரவற்ற குழந்தைகளுக்கான கருணை இல்லமே ஒன்று இயங்கி வருதுங்க. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏராளமான குழந்தைகளுக்கு உணவு, உடை, உறைவிடம், கல்வி இது எல்லாமே வழங்கப்பட்டு வருவது ஒரு அற்புதம் வாய்ந்த நிகழ்ச்சியாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த கோவிலில் ஒவ்வொரு கண்ணாடி பெட்டிக்குள்ளே வைக்கப்படும் பொருளானது நாட்டில் பார்த்தீங்கன்னா பல்வேறான மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. தற்போது பார்த்தீங்கன்னா கடல் நீர் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வராங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நாட்டில் என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது போக போக தான் தெரியும் அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது என்ன பொருள் வைத்து பூஜிக்கப்படுகிறது, மேலுமே இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி கோவிலில் என்ன அதிசயங்கள் நடக்குது, இந்த சிவன்மலையில் இருக்கக்கூடிய அற்புதங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரங்கள் என்ன, உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் சிவன்மலை முருகன் கோவிலுக்கு போயிருக்கீங்களா, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லிடுங்க. நீங்கள் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட பொருளை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.